அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஓதாது உணர்தல் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு ஓதாது உணர்தல். இகத்தில் தூல உடம்புடன் மும்மல ஜீவர்களாகிய மனிதர்கள் இக பர உலக இச்சையுடன் மாய வசத்தினராய் மாயத் தொழில் புரியும் ஐந்து கர்த்தர்களை தெய்வம் என வணங்கி இக பர போக சுகங்களை பெற்று பிறந்தும் இறந்தும் சுழல்வர். ஐந்தொழில் அதிபர்கள். இவர்களில் சிறந்த அறிவினர்க்கு சமய மத வேத ஆகமங்களை ஓதாது உணர்த்துவர். இவர்களின் முடிவு மாயத்திரை ஆறும் கடந்து சுத்த மாய வெளியில் அடங்குவதை இரண்டற்ற கலப்பு என்பர். கலக்கும் முன் இவர்கள் மாயபோக சித்திகளை வழங்க வல்லவர். இவர்கள் மாய உடம்பை இழந்த உயிர்களை உடம்புடன் எழுத்தும் உடம்புடன் எழுப்பும் சித்தி பெற்றவர். இவ் உண்மையை பாமர ஜீவர்கள் அறியார். பிணம் எழுந்ததைக் கண்டு எழுப்பியவர்களின் தலைவர்களை தெய்வமென வழிபடுவர். இவை சுத்த அசுத்த மாயைக்கு உட்பட்டது. மேற்குறித்த கலப்பை சடாந்தம் என்றும் அத்துவிதம் என்றும் கொள்வார் அவர்.
அனாதி இயற்கையுண்மைக் கடவுளைப் பெற சமரச சுத்த சன்மார்க்கம் செல்ல வேண்டும். அனாதியில் ஆதி மாயத்திரை ஏழும் கடந்து சுத்த வெளியான பின்னரே ஓதாது உணர்த்தப்படும். அங்கு கேள்வியும் பதிலும் அதுவே ஆகும். அங்கு அறிந்து கொள்ளும் உயிரும் அறிவிக்கும் அருளும் துவைதமாய்க் காணும். ஓதாமல் உணர்த்தியது யார்? ஓதாது உணர்ந்தது யார்? இவ்வுண்மையை அறியப் பெறும்போது அத்துவிதம் எனும் ஒருமை சித்திக்கும். அருள்வெளியில் ஓதாது உணரும்போது எல்லாம் வல்ல சித்தி உடம்பையும் எல்லாம் வல்ல சித்தி பேரின்பத்தையும் அடையக் காணலாம். முன்னது மாமாயையின் அத்துவிதம். பின்னது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையின் அனாதி அனக ஒருமை. இப்பேற்றினைப் பெறுதலே பெறுதற்கு அரிய பெரும் பேறு. இது தருணம் அருட்பெரும் ஜோதி அருளால் அருட்பா என அருளப் பெற்றோம். திருவருட்பிரகாச வள்ளலார் நான் ஒரு சைவனும் அல்ல என்றதும் அது எனது சிற்றறிவைக் குறிக்கும் என்றதும் ஜாதி சமய மத வேத அந்த மாயையின் எல்லையையும் ஆதி அந்தம் கடந்த அனாதி அனக நிலையையும் விளக்கவே அங்ஙனம் அறிவித்தார்கள் என அறியவும். இதுவே சிறுமையும் பெருமையும். அதாவது சுத்த மாய வெளியில் இரண்டறக் கலந்து அடங்கும் அத்துவிதமும் அருட்பெரும் ஜோதியே அனாதி அனக உயிர்க்கு உயிர் அகரம் எனவும் தனிப்பெரும் கருணைத் தமிழை அருட்பெரும் ஜோதியை விளக்க வழங்கினார்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.